அவன் என்ன சொல்றான் விஜய்னா, போட்டியே டிவிகே டிஎம்கேன்றான். டேய், இந்த 2026 கூட உன் சினிமா வாழ்க்கையும் காலி, உன்னுடைய அரசியல் வாழ்க்கையும் காலி. நீ ஒண்ணு இல்ல, சினிமா நடிக்கிறதுக்கு போயிட. ஆனா உன்னை நம்பி வரான் பார் ஒருத்தன் ஏறுறான், அவனை அப்படியே அந்த பவுன்சருக்கு தூக்கி விசீறி அடிக்கிறாங்க. கிரீஸ் தடவி விட்டாங்க, யாருன்னா புடிச்சிடறாங்களான்னு சொல்லிட்டு. யாருன்னா அவனை போய் தொட முடியுமா? 6 மணிக்கு மேல அவன் வீட்டு விட்டு வெளியே வரதில்லை. அவன் 6 மணிக்கு மேல அவனால் தண்ணி அடிக்காம இருக்க முடியாது. இது வரைக்கும் அவன் மக்களுக்காக என்ன போராடிக்கிறான் விஜய் சொல்லுங்க. அவனும் அப்பா அம்மா மதிக்காதவன் வரான் பாரு எப்படி நம்ம கிட்ட எல்லாம் அப்பா அம்மா மதிக்காதவனுங்களே எல்லாம் நட்டுன்னு போடுவானுங்க அல்பாயுசுலயே. அவன் நம்மளே எடுத்து அரசியல் பண்றான். 4 அணிங்க. ஒரு அணி பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி, அவங்க 2 பேர் கூட்டணியே போறோம் இந்த நாட்டை குட்டிச்சோராக்கிறதுக்கு. அவங்களுக்கு அவங்களே மண்ணை வாரி கொட்டிக்கினாங்க. இன்னொரு அணி சீமான், இன்னொரு அணி இந்த பையன், இந்த பொறுக்கி பையன், இந்த விஜய். அவன் number 1 master of the universe DMK. 4 அணி. இந்த 4 அணி நிற்கும் போது எல்லா கட்சி திமுக இருக்குது. அவங்க கூட இருக்கிறது எதுவுமே அரசியல் அங்கீகாரம் இல்லாத கட்சி. இந்த 4 அணி நிற்கும் போது சாதனை, தளபதி உழைச்சிருந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த ஓட்டு பிரியுறது இல்லையே. 200 தொகுதியில் அசால்ட்டா நோவாம்பு நோம்பு கும்பிட்ற மாதிரி திமுக ஜெயிச்சிரும். அதுக்கு மேல தளபதியின் சாதனை இருக்குது, பெண்களின் ஆதரவு இருக்குது. எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்பயே நாங்க வந்து முதலமைச்சர் பதவியேற்படா தேதியை குறிச்சு வச்சுக்கிறோம்.